எடுப்பது என்பது வேறு,கொடுப்பது என்பது வேறு. எடுப்பது என்பது நமது விருப்பம், கொடுப்பது என்பது பிதாவின் விருப்பம். நீ எதையாகிலும் இவ்வுலகில் இருந்து எடுத்தால், அதினால் நீ மாய்ந்து போவாய். பட்டயத்தை நீ எடுத்தால், நீயும் பட்டயத்தால் மடிந்து போவாய். பிறருக்கு தீங்கை நினைத்தால், நீயும் தீங்கினால் அழிக்கப்படுவாய். பிறரை அவமானப்படுத்தினால், நீயும் அவமானப்படுவாய். நீ தூஷித்தால், நீயும் தூஷிக்கப்படுவாய். நீ தந்திரமாய் செயல்பட்டால், உனக்கும் தந்திரமாய் செயல்படுவார்கள். நீ நல்லவன் போல் வேஷம் போட்டால், உனக்கும் நல்லவன் போல் வேஷம் போட்டவர்கள் உன்னுடன் இருப்பார்கள். நீ யாரையாகிலும் ரகசியமாய் பொல்லாப்பு செய்ய தூண்டிவிட்டால், உனக்கும் தூண்டிவிடும் மக்கள் எழும்புவார்கள். மற்றவர்களை தீமையாக பேச அதிக வார்த்தைகளை பேசினால், ராசா உன்னையும் பேச வார்த்தைகள் வரும். ஆவியின் கனிகள் ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வெட்டு, குத்து, துரோகம் போன்றவைகள் இல்லை. ஆவியின் கனிகளால் செயல்படுபவர்கள் நல்ல முகமலர்ச்சியோடு, சமாதானமாய், சவுக்கியமாய் இருப்பார்கள். கனி இல்லாதவர்களின் முகம் எவ்விதம் இருக்கும் என்று நீங்களே நிதானியுங்கள். ஆனால் ஒன்று, நீங்கள் எடுக்கிறவர்களாக மட்டும் இருக்காதீர்கள். ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆதாமுக்கு புசிக்கத்தக்க கனியை கொடுத்திருந்தார். ஆனால் அவன் கொடுத்ததை புசிக்காமல், எடுத்து புசித்தபடியால் அவன் முகம் மகிமையை இழந்துவிட்டது. அநேக கிறிஸ்தவர்கள் இவ்வுலகத்து மக்களின் வார்த்தைகளையும் நடத்தைகளையும் பின்பற்றுகிறார்கள். அது ஒரு நாளில் இவர்களை நிர்மூலமாக்கிவிடும்.